நம்ம சிவபித்தன் சேனலுக்கு முதன்முறையாக வரவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட இதை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கின்ற பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. சிவபெருமான் நமக்கு எல்லா நலனையும் கொடுத்திருக்கிறார், எல்லா வளத்தையும் கொடுத்திருக்கிறார், எல்லா ஆற்றலையும் கொடுத்திருக்கிறார். ஒரு சிலருக்கு மட்டும்தான் சிவபெருமான் வந்துட்டு இவ்வளவு ஆற்றலை கொடுத்திருக்கிறாரா, ஆன்மீகத்திலே இந்த உயரத்திற்கு செல்லக்கூடிய அளவிற்கான ஆற்றலை அவருக்குத்தான் கொடுத்திருக்கிறாரா அப்படின்னு கேட்டா, இறைவன் கொடுத்தது எல்லாமே எல்லாத்துக்குமே கொடுத்திருக்கார். ஏன்னா இந்த மனித உலகம் இந்த பூமியிலே தோன்றி பல ஆயிரம் ஆண்டுகள் ஆகின்றது. மனிதன் அபரிவிதமான ஆற்றலை பெற்றவன் அப்படிங்கிறது அறிவியல் பூர்வமாக கூட நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இயற்கைக்கு இணையான சக்திகளை சில மனிதர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? அவங்களையெல்லாம் சொல்லும்போது ஒரு சிறப்பான மனிதர்கள், சாதனையாளர்கள், இன்னும் சொல்லப்போனால் அந்த நம்ம படத்துலாம் பார்க்குற மாதிரி சூப்பர் ஹீரோஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, சில வியக்கத்தகு செயல்களை செய்யக்கூடியவர்கள் அப்படின்ட்டு. அவங்களுக்கெல்லாம் இயற்கையிலேயே அந்த குணம் இருந்திருக்கிறதா அப்படின்னு பார்த்தா அவர்கள் அதை தொடர்ந்து பயிற்சி செய்து பயிற்சி செய்து தனக்குள் இருக்கின்ற ஆற்றலை அவர்கள் பெருக்கி கொண்டார்கள் அப்படிங்கிறது பல பேர்த்துடைய வாக்கு மூலமாக இருக்கும். நீங்கள் நிஜமாவே அதெல்லாம் பார்க்க முடியும். அப்போ அந்த ஆற்றலானது உனக்குள் இருக்கிறதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அந்த ஆற்றலானது நமக்குள் இருக்கும். இறைவன் அந்த ஆற்றலை நமக்கு கொடுத்திருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் இருக்கிறதுலையே சிறந்த கணிப்பொறி அப்படின்னு சொன்னோம்னா மனிதனோட மூளை தான் அப்படின்ட்டு அறிவியல் பூர்வமாகவே சொல்லுவாங்க. நிறைய தகவல்களை நம்ம மூளையானது சேமித்து வைக்குமா. ஆனால் இன்னைக்கு காலகட்டத்தில் நம்ம எதையுமே மூளைக்கு கொண்டு போகிறது இல்லை. அதுதான் உண்மை. உண்மையை சொல்லப்போனால் எந்த ஒரு செயலையோ அல்லது ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டிய விஷயங்களையோ நம்ம மூளைக்கு கொண்டு போகிறதே இல்லை. அதுக்கு வேலையே கொடுக்கறதில்லை. மூளைக்கு வேலையே கொடுக்கறதில்ல. அதை பாட்டு தூங்க வச்சிடறோமா, அப்புறம் மனிதனுக்கு அந்த ஆற்றல் இல்லை, என்னால் இதை செய்ய முடியவில்லை, இதை உணர்ந்து கொள்ள முடியல, நம்மை நாமே குறை சொல்லி கொண்டிருக்கின்றோம். மனித மூளைக்கு அபரிவிதமான சக்திகள் உண்டு அப்படிங்கிறத அறிவியல் பூர்வமாகவே நிரூபிச்சிருக்கிறாங்க. ஞாபகத்திறன்லேருந்து செயல்படும் திறன்லேருந்து அதுக்கு இணை வேறு எதுவுமே இருக்க முடியாது. என்னதான் இந்த காலகட்டத்தில் செயற்கை நுண்ணறிவு அப்படின்னு போனாலும் அதையும் மிஞ்சக்கூடிய ஆற்றல் மனிதனுடைய மூளைக்கு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சது யார் அப்படின்னா ஒரு மனிதனோட மூளை தானே. படிப்படியாக ஒவ்வொன்றா கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு இன்னைக்கு அங்கே கொண்டாந்து நிறுத்தியிருக்காங்கன்னா இந்த மனித மூளை எப்படிப்பட்டதாக இருக்கும்? இப்படி அறிவியல் பூர்வமாகவும் சரி, நிறைய விஷயங்களிலும் சரி, நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், இந்த உலகத்திலே நாம் காணக்கூடிய அதிசயங்களாக இருக்கட்டும், இந்த கட்டுமானங்களாகட்டும், செயற்கரிய செயல்களை செய்யக்கூடிய வீரர்களாகட்டும், இந்த மாதிரி நீங்கள் எந்த மனிதர்களை பார்த்தாலும் அந்த மனிதர்களுக்குள் ஒவ்வொருவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தனித்தன்மையானது இருக்கும். அந்த வகையிலே நமக்கும் அந்த தனித்தன்மையானது இருக்கும். இப்போ ஆன்மீகத்திலே ஒரு உயர்ந்த நிலையை அடைய வேண்டும், ஆன்மீகத்திலே இறைவனை நான் உணர்ந்து கொள்ள வேண்டும், அதற்கான வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு கேட்டால் இல்லை. இருக்கிறதான்னு கேட்குறவங்களுக்கு இருக்காது அப்படின்னு தான் பதில் சொல்ல முடியும். இருக்கும், இறைவன் அதற்கு வழிகாட்டுவார் நம்பிக்கையா யார் இறங்குறாங்களோ ஆன்மீகத்தில் நான் இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும், அது எப்படி கடுமையான பாதையாக இருந்தாலும் அதனை தாண்டி நான் இறைவனை உணரப் போகின்றேன் அப்படின்னு யார் ஒருவர் நம்பிக்கையாக இறைவனை நோக்கி பயணம் மேற்கொள்கிறார்களோ அவர்களுக்கு அது சாத்தியமாக இருக்கிறது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா இந்த மனித பிறவி அப்படிங்கிறது எல்லா பிறவிகளுக்கும் மேலே அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு விஷயம் உண்மைதான், சொந்தமாக சிந்திக்கிறது, சொந்தமாக செயலாற்றுவதற்கு அந்த இன்ப துன்பம் அல்லது வருகின்ற எல்லா நிகழ்வுகளையும் பிரதிபலிக்கக்கூடிய ஆற்றல், இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விஷயங்களையும் ஒருங்கே பெற்று சிரிக்கக்கூடியது. ரொம்ப முக்கியமாக இந்த சிரிப்பு அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் கொண்டுள்ளது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த மனித பிறவி தான். அப்போ இந்த மனித பிறவியை பயன்படுத்தினால் இந்த ஆறாவது அறிவுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த ஆறாவது அறிவை பயன்படுத்தும் பொழுது எல்லாத்தையும் பகுத்து பார்க்க முடியும். பகுத்து பார்க்கின்ற நிலையிலே இந்த ஆன்மீகத்திலே உள்ள அந்த ஆழ்ந்த கருத்துக்களை நாம் உள்வாங்கிக் கொண்டு அதை பகுத்து பார்க்கும் பொழுது அதில் உள்ள உண்மைகள் நமக்கு புரிய வரலாம். அப்படி புரிய வருது அப்படிங்கும் போது அதை நோக்கி பயணம் செய்கின்றோம் அப்படிங்கும் போது அதில் உள்ள உண்மையை நாம் தெரிந்து கொள்ளலாம். அந்த உண்மையை தெரிந்து கொள்ளும் பொழுது அடுத்த படிநிலைக்கு எப்படி செல்ல வேண்டும் என்பதை இறைவனே சில நேரங்களில் குருவாக இருந்து உங்களுக்கு உபதேசிக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. ஆனால் அதற்கெல்லாம் ஆதாரமாக அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் அப்படின்னா அது நம்மை நாம் நம்ப வேண்டும். நம்மை நாம் நம்ப வேண்டும். இன்னைக்கு இருக்க அசாதாரண சூழ்நிலையில பார்த்தீங்க அப்படின்னா உண்மையான இன்பம் அப்படிங்கிறத அறிந்து கொள்வதற்கு யாருக்குமே ஒரு மனமில்லை அப்படின்னே சொல்லலாம். அந்த இன்பம் அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டோன்னா இன்னைக்கு ரொம்ப வருத்தமான சூழ்நிலை. அந்த மயக்க நிலையிலே இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு பெரிய இன்பமாக நினைக்கின்றார்கள். ஆனால் உண்மை இந்த உடல் மயக்கத்தில் இருப்பது அல்ல. இந்த உடல் மயக்கத்தில் இருப்பது உண்மையான அந்த இன்பம் அப்படிங்கிறது கிடையாது.
அந்த மனதை பக்குவப்படுத்தி மனதானது ஒரு அமைதி நிலையை அடையும் போது எந்த ஒரு சஞ்சலமும் இல்லாமல், எந்த ஒரு சலனமுமே அந்த மனதிற்கு இல்லாமல் அமைதியாக இந்த இயற்கையின் ஒளியை கேட்கிறது. சிவபெருமானால் படைக்கப்பட்ட இந்த பிரபஞ்சத்தின் ஒளியை அந்த மனமானது கேட்கிறது. இந்த மனதின் மூலமாக அந்த பிரபஞ்சத்திடம் நம்மால் தொடர்பு கொள்ள முடிகிறது அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படுது. அப்படிங்கும் போது கண்டிப்பாக அதுதான் உண்மையான ஆனந்தமாக இருக்க முடியும். இயற்கையின் ஒளியா? இயற்கை பேசுமா? இயற்கை எப்படி நம்முடன் பேசும் அப்படின்னு பல கேள்விகள் எழுகிறதல்லவா? கண்டிப்பாக இயற்கை பேசுங்க, இயற்கை பேசும். இப்போ மனிதர்கள் மனிதர்கள் மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கோமா? நல்லா யோசிச்சு பாருங்கள். மனிதர்கள் மனிதர்களுடன் மட்டும்தான் பேசி கொண்டிருக்கிறோமா அப்படின்னா, சில மனிதர்கள் வீட்டிலுள்ள விலங்குகளிடம் பேசுகிறார்கள். சில மனிதர்கள் வீட்டிலுள்ள விலங்குகளிடம் பேசுகிறார்கள். சில மனிதர்கள் மரத்துடன் பேசுகிறார்கள். சில மனிதர்கள் என்ன சொல்றது, அப்பாற்பட்ட சக்திகள், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அப்பாற்பட்ட சக்திகளுடன் பேசுகிறார்கள். இந்த மாதிரி நிறைய விஷயம் மனிதர்களை தாண்டி சில விஷயங்கள் இருக்கின்றன, சில சக்திகள் இருக்கின்றன இந்த பிரபஞ்சத்திலே. அதையெல்லாம் தொடர்பு கொள்ளக்கூடிய ஆற்றல் சில மனிதர்களுக்கு இருக்கிறதல்லவா? இப்போ எப்படி நம்ம ஒரு ரேடியோ சிக்னல்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த ரேடியோ சிக்னல் மூலமாக கம்பியும் இல்லை ஒன்றும் இல்லை, அந்த காற்றுலேயே அந்த அலைவரிசை மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா எங்கோ இருக்கின்றவர்களை நம்மால் தொடர்பு கொள்ள முடிகிறது. அது மனிதனுடைய அபரிவிதமான சக்தி தானே, அவனுடைய மூளையினால் உண்டான ஒரு விஞ்ஞான பொருள் அப்படின்னு சொல்லலாமா, கண்டுபிடிப்பு அப்படின்னு. அப்போ இப்படி சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஒயர் இல்லை, அது எந்த ஒரு சோர்ஸுமே அங்கே இல்லை, ஆனால் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்திற்கு நம்மால் அந்த தகவல்களை அனுப்ப முடிகிறது அப்படிங்கும்போது கொஞ்சம் முயற்சி செய்தால் நம்மாலும் இயற்கையுடன் பேச முடியும், நம்மாலும் இந்த பிரபஞ்சத்துடன் தொடர்பு கொள்ள முடியும், நம்மாலும் இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும். அதுக்கெல்லாம் என்ன அடிப்படையாக தேவை? சிவபெருமானை உணர்ந்து கொள்ளணும் அப்படின்னா என்ன தேவை? உன் மேலே நம்பிக்கை தேவை. என்ன தேவை? உன் மேலே நம்பிக்கை தேவை. என்னால் முடியுமான்னு கேட்டால் மீண்டும் நாம் சொல்வது முடியாது. என்னால் சிவபெருமானை உணர்ந்து கொள்ள முடியுமான்னு கேட்டால் நம்ம சொல்கிற பதில் கண்டிப்பாக முடியாது, 100% முடியாது. என்னால் முடியும் அப்படின்ற நம்பிக்கையுடன் யார் ஒருவன் அடுத்த படிக்கு செல்ல நினைக்கிறானோ அவனால் தான் சிவபெருமானை உணர்ந்து கொள்ள முடியும்.
முழுமையான நம்பிக்கை, அந்த முழுமையான அன்பு மனதில் இருக்க வேண்டும். அந்த பாரபட்சமற்ற தன்மை அப்படிங்கிறது இந்த மனசில் இருக்கணும் எப்போவுமே. அந்த அன்பு அப்படிங்கிறது காட்டாத்து வெள்ளம் போல பெருகணும் இந்த மனசில். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அவர்களால் சிவபெருமானை உணர முடியும் அப்படிங்கிறத எல்லாருமே சொல்ல முடியும். எல்லாருமே அதை ஆணித்தனமாக சொல்லுவாங்க. யோசிச்சு பாருங்களேன், இப்போ நம்ம சொன்ன அந்த விஷயத்த கண்டிப்பாக அது உண்மை அப்படின்னு உங்களுக்கு புலப்படும். எப்போ நம்ம அன்பு வடிவமாக இருக்கிறோமோ, அன்பு வடிவமான என்ன, சக ஜீவராசிகள் அனைத்திடமும், மனிதர்களிடம் மட்டுமல்ல, நீங்கள் பார்க்கின்ற உயிருள்ள உயிரற்ற எந்த பொருட்களை பார்த்தாலும் எந்த ஜீவராசிகளை பார்த்தாலும் ஒரே போல பார்க்க வேண்டும். அந்த அன்பு வடிவமாக பார்க்க வேண்டும். அந்த அன்பு வடிவமாக யார் பார்ப்பாங்க? இப்போ நம்ம பார்க்கல இல்லையா? இப்போ நம்ம பார்க்கல. உண்மையாலுமே நம்ம எல்லா உயிரினங்களையும் அப்படி அன்போடு பார்க்குறோமா அப்படின்னா நிறைய பேர் அப்படிலாம் பார்க்கறதில்ல. ஒவ்வொரு உயிரினத்திற்குள்ளும் வந்து நம்ம வேறுபாடு பார்ப்போம். ஆனால் எல்லா உயிரினத்தையும் ஒரே போல் அன்பு காட்டுகிறார்கள் அப்படின்னா அது யாராக இருக்க முடியும்? அப்பனா தான் இருக்க முடியும், சிவபெருமானாக தான் இருக்க முடியும். எல்லா உயிரும், நீயும் ஒன்று தான், எறும்பு ஒன்று தான், ஈயும் ஒன்று தான், கொசுவும் ஒன்று தான், நாயும் ஒன்று தான். அந்த இடத்துல எந்த உயிரினமாக இருந்தாலும் சரி, எல்லாமே இறைவனை பொறுத்தளவு குழந்தைகள் தான். இறைவன் படைப்பிலே அதெல்லாம் எல்லாம் ஆண்பாக்கள் தான். ஆனால் நம்ம அப்படி பார்க்கறது இல்லை. எப்போ எல்லாத்தையுமே ஒரே சமமாக பார்க்கின்ற அந்த எண்ணமானது நமக்கு வருகிறதோ, அந்த தன்மையானது நமக்குள் வருகிறதோ, அப்பயே நாம் ஒரு உயர்ந்த நிலை அடைகின்றோம். இறைவனை உணரக்கூடிய அந்த நிலைக்கு நாம் செல்கின்றோம் அப்படிங்கிறத மட்டும் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. நம சிவாய.